சரி, செந்தில்குமார் கொடுக்குறார். அந்த அந்த அவர்தான் குமார் வழங்கல் பம்பா அவர்களுக்கு கோப்பை திரு செந்தில்குமார் வழங்குறார். எம்ஆர்பி பொற்கேஸ் அவர்கள் சார்பா அவர் வரலையா, அதனால செந்தில்குமார் வழங்குறார் கோப்பைய. கோப்பை கொடுத்தாச்சா? அடுத்த நடுமாடு இரண்டாவது பரிசு ரூபாய் ஒரு கையில கொடுங்க. அண்ணே பாலகிருஷ்ண அண்ணே உள்ள விடுங்க அவங்கள. நேத்து முடிஞ்சு நேத்து முடிஞ்சு வாங்கியாச்சா? வரட்டு வரட்டு கவர் எடுத்துட்டு தட்டுத்தானே கோப்பை எம்கே ஆ ரைட். அடுத்த மூன்றாவது பரிசு ஆச்சு. ரைட்டு, கவர் எடுத்துக்கங்க. கவர் எடுத்துக்கங்க. தட்டை வாங்குங்க, கோப்பை வாங்குங்க. எடுத்து தட்டை இங்க வாங்க மேல. இவங்களும் சோதிக்கிறாங்க என்னைய. பட்டவாங்களுக்கு கப்பு அந்த பேப்பரை பிடிச்சு காட்டிருங்க கூட உங்களுக்கு கோப்பை. அந்த கப்புனே இருனே சீட்டை கிழிச்சு போட்டு அவர் தான் கொடுக்குறாப்புல, செந்தில்குமாரன் தான் கொடுக்குறாப்புல. பட்டாங்காடு வாங்குங்க, இங்க திரும்பிக்கங்க, வீடியோ வழிய விடுங்க. குழுக்கள் குழுக்கள் குலுக்கி போடுங்க, குலுக்கி போடுங்க, ரெண்டே மடிச்சு குலுக்கி போடுங்க. முதல்ல பட்டாங்காட்டை கொடுத்தாச்சு பெரிய கப்பு. இப்ப அடுத்து ஒரு குழுக்கள் அதை பிடிங்க. பாலை குடிக்கும், திணையா குடிக்கும். திணையா குடிக்கு கோப்பை. ஆ ஒரு கப்பை கொடுங்க. ரைட்டு ஐயா. நடுக்காவேரிக்கு கப்பு, நடுக்காவேரியும் புதுப்பட்டி கௌசல்யாவும் கோப்பையை கூட கொடுத்துருங்க. யாரு? அடுத்து நான்காவது பரிசு ரூபாய் மூவாயிரம் பரிசு ஒன்னா இருக்கு, கொடி பரிசு. ஆனே அமரண்ணே முன்னாடி வானே. சரி சரி சரி, ஆ வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, எடுத்து கொடுத்துருங்க. கொடுத்தாச்சா? இப்ப பெரிய மாடு தானே, பெரிய மாடு இருடா கனகமுனி. இப்ப பரிசு, முதல்ல பரிசு, அப்புறம் தான் கோப்பை. இந்தாங்க. ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ். கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
வடமாடு பிடிக்கிற மாதிரி கை தட்டுங்கலாம். அது கொடுத்தாச்சு, முத மாட்டுக்கு மட்டும்தான். ரெண்டாம் மாடு கொண்டாங்க கோப்பை எம் கே பில்டர்ஸ்
கவர் அவர் கையில வாங்க, கப்பா அவர் கையில வாங்க, அவர் கையில வாங்க. நீங்க எடுத்து கொடுங்க மாமா.
வாங்குங்க. அடுத்த நான்கு
பிரபா, பெரிய மாடு கொடி பரிசு கொடுங்க பாப்பா.
கொடுத்தாச்சா? பணிய அம்பாள் ரெடிமேட் வழங்குகிற தட்டருங்க. ரெண்டு செட்டையும் வைங்க. பெரிய மாடு முதல் பரிசு. ஆ ரெண்டு செட்டையும் கொடுங்க அப்படியே. எம்ஆர்பி பொற்கேசன் வழங்குகிற ஒரு கோப்பை செந்திலண்ணன் சார்பாக வழங்குகிறார்.
ஓகேண்ணே.
தட்டை கொண்டாங்க, ஒரு ஆள் தட்டை வாங்கிட்டு வாங்க. திருப்புங்கண்ணே கோப்பைய, அப்படி திருப்புங்கண்ணே, எங்கிட்டு திருப்புங்கண்ணே கேமரா பக்கம். என்ன செந்தில்குமார் இப்படி இருக்காரு? பதஷ்டம். கை தட்டி உற்சாகப்படுத்துங்கள். ஆளுக்கு நூத்தி ஒண்ணு இருக்கு. அடுத்த மூன்றாவது வந்து இரண்டாவதுனே கப்பு இருந்தாங்க எம் கே பில்டர். ரைட்டு கொடுத்தாச்சா? கோப்பை கொடுத்துட்டீங்களே. போட்டு பைய போடுங்க. ஆறு அடிக்க ஆறு அடிச்சிடாதீங்க, மாடெல்லாம் கடிக்குது.
ஓகேண்ணே ஓகேண்ணே. அப்படியே இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு சேர்ந்து
ஐயோ, அடுத்துதான் ஒரு பட்டாளமே கிளி பறந்து போல இருக்கு. Aranthangi M P M Kani brother Trichy Nambi Udaya Suriya. ஆ கொடுத்தாச்சா? முத குதிரை இப்ப கோப்பை பன்னிரெண்டாயிரத்தி ஒன்றினை திரு எரிச்சி சமீமா கோப்பை கோப்பை வழங்கு. கோப்பை ஐயா கோப்பையை வாங்கிக்கங்க. எம் கே பில்டர் வழங்குகிற ஒரு கோப்பை. பரிசு கொடுங்க. பரிசு யார் வாங்குறா? ஒய்டி பாய் வாங்க முன்னாடி. கோப்பை இந்தாங்க கோப்பை. அடுத்த கோப்பையை வாங்கிக்கங்க. அடுத்த நான்காவது பரிசு ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று கொடுங்கண்ணே கொடுங்கண்ணே கொடுப்போம். அணைக்காடு லாரன்ஸ் யார் பரிசு வாங்குறா? அண்ணே லாரன்ஸ் தானே வாங்குறீங்க? ரைட். கோப்பை கொடி பரிசு வரணும்.
ஓகேண்ணே.
ஆ ரைட்.
மைக் செட் அன்பளிப்பு விஎல்ஏ ஆடியோஸ் கூட போடுங்க. முதலில் ஒரு மாடு குதிரைக்கு எம்ஆர்பி பொற்கேசன் வழங்குகிற கோப்பை கொடுத்தாருல, அவருக்கு ஒரு துண்டை போடுங்க. எம்ஆர்பி பொற்கேசன் சார்பா யார் வாங்கிக்கிறா? போட்டாச்சா? சரி. அடுத்து மாலை அன்பளிப்பு கொடுத்தாச்சா? அடுத்து கொட்டகை அன்பளிப்பு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் மாப்பிள்ளை ஸ்பீட் ஆம்புலன்ஸ் காளிதாஸ் இருக்காப்லையா? இல்லையா? அடுத்து கிறிசு வாங்க, கிறிசு வாங்க. அந்த இவங்க எல்இடி டிவி, எல்இடி டிவி போட்ட நண்பர்கள். விளம்பர வண்டி ஓட்டின போர்த்து ரூபிகா மாப்பிள்ளை ரூபிகா டிரைவரு கொடி தூக்குறது யாரு? ஆ நாதன் டைலர் கொடி தூச்சி ஐயா வாங்க. நாதன் டைலர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது.
புகழாடை போற்றப்படுகிறது விழாக்குழுவின் சார்பாக.
அண்ணா ஏறுங்க மேல. அண்ணா வெட்டணும் அப்படியே எடுத்துருங்க இங்கிட்டு.